வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். காக்கும் முதலே கரிமாமுகனே தீக்கண் பிறந்த திருவேலவன் பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்க வருவாய் கணநாயகமே. சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். வாகை பெறவே வைர திருவே மாதா தரவே மகிழ்வாய் அணிந்து தோகை மயிலில் துடியாய் பறந்து சூரன் தலையை துவள அறுத்து மேக தமரர் மிடி தீர்த்தவனே வேலாயுதனே வினை தீர்ப்பவனே மகா கைலாயன் மகனே குமரா வாவா முருகாவலமே வருவாய். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். நீல மயிலில் நிதம் விளையாடும் நெடுமால் மருகா நிமலா சரணம். கோல குரமான் குலவும் அமல்லா கூறும் அடியார் குறை தீர்த்திடவே வேலார் பகையை வெருண்டுந் தலைவா வெற்றி திருவே விளைவே சரணம். ஆளின் இலையாம் அடியேன் இதயம் அங்கே வருவாய் அமைதி தருவாய். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். முத்து சிரிப்பின் முறுவல் முகமே மூல கனலே முடியா முதலே கத்தும் செந்தூர் கடலின் அருகே காத்து வளரும் கருணை கடலே. வித்து குருவே விதியின் யமனே வேத பொருளே வியின் மௌலி ஓவியமே. சுந்த தமிழே ஸ்வர்ண வடிவே சொக்கன் மகனே சுகமே அருள்வாய். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். பனியால் நிலத்தின் படிநீர் திவலை பகலோன் ததிரால் அகலும் அதுபோல் மனித பிறப்பில் மயங்கும் அடியேன் மயக்கம் தெளிய மயிலோய் வருவாய். கனியும் பவள கனிவாய் அரசே கதினி எனவே நிதமும் தொழுதேன் இனியார் துணையாய் எனக்கு வருவார் எழிலா முருகா இனிதே வருவாய். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். காணும் பொருளில் கலந்து வருவாய் கண்ணில் வளரும் கருமாமணியே தேனாய் தமிழில் திணை திளைத்து மகிழும் செந்தூர் கதிபா சிவசண்முகனே. வானோர் கருளி வரம் தந்தவனே வழிநடையாக வருவோர் கிறங்கி மாணிக்க முகமருதாச்சலனே மாயோன் மருகா வரமே அருள்வாய். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். அரகர என்றே அனுதினம் உந்தன் அடிபர விடுமடியார் கருளும் சரவணனே செந்தணலில் உதித்த தவபோதகனே தமிழுக்கிரையே. சரணம் என உன் தளிரடி போற்றும் தமியேன் துயர தலையை களைய மரகத வேலும் மயிலும் எடுத்து வருவாய் முருகா வலமே அருள்வாய். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். தேமாங்கனியை தினமும் மலையில் தேடும் குமரா சிவபாலகனே கோமேதகமே குறையாவலமே குன்ற குடிவாழ் குமரா சரணம். கோவே குருவே குலமாமணியே கோலாகலனே குழந்தை வடிவே வாவா முருகா வழிநடையாக வருவோர் கருளி வரமே அருள்வாய். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
வாகை பதக்கம் வதியும் பதும ராக ஒளியில் நசியும் துயரம் ஈகை சிறப்பால் இலங்கும் திருவே எங்கும் அடியார் கிறங்கும் குருவே. பாகாய் உருகி பணியும் அடியார் பாவம் தொலைக்க பறந்து வருவாய். தோகை மயிலின் துணைவா எனக்கும் துணை நீ முருகா சுகமே அருள்வாய். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். நாடும் அடியார் நா நவிலும் துயரம் நாளும் கலைந்து நலமே அருளி வாடும் மனதில் வளமை பெருக்கும் வைடூரியமே வயலூர் அரசே. தேட கிடையா திரவியமே உன் சீரடி பற்றும் சிறியேன் எனக்கும் ஆடும் பரிவேல் அணி சேவலுடன் ஆறு முகமாய் அருள் தர வருவாய். சரணம் சரணம் சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம். எவர் எத்தினமும் இயைவாய் முருகா நவரத்தின மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. சரணம் சரணம் சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.